தம்பி நல்லா சின்ன பையனா இருக்கீங்க, நல்லா ஒர்க் பண்ணி உறுப்பினர் கார்டு வந்துருச்சா? சூப்பர்ண்ணே. பூத்தோட பொருளாளர் நீங்கள்.
புரட்சித் தலைவி அம்மாவும் வணங்கி நம்ம எல்லாம் ஆளாக்கிய இந்த இயக்கத்தை உருவா.
நீங்கள் ஓட்டு போட்டிக்கு போனீங்கன்னா அங்கே ஓட்டு போடுற நேரம் உங்கள் பேரே இருக்காது. திடீர்னு ஒன்றும் பண்ண முடியாது. உங்கள் ஒரு ஓட்டு நம்ம கட்சிக்கு போச்சு. அதே போல் பல ஓட்டுக்கள் போலி ஓட்டுக்கள் திமுக ஓட்டை நம்ம லிஸ்ட்டில் சேர்த்திடுவாங்க. வாழ்த்துங்கள் வாழ்த்துங்கள் என்று செயலாளர் நல்லவர், செயல்பாட்டில் வேகமாக. ஓகே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இங்கே பாருங்க, மீசக்காரர் மாதிரி ஜம்முன்னு நில்லுங்க, உங்கள் மாதிரி. ஆ, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். எடப்பாடிக்கு நன்றி நன்றி நன்றி. உங்களுக்கு வெற்றி வெற்றி, வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு.